ஹாய் லக்ஷ்மி ஹாய் பவின் உனக்கு ஹாய் சொல்கிறாரு சாப்பிட்ணப்பா லேட் ஆகும் சம்பத் பிரதர் ஹலோ நல்லா இருக்கீங்களா நீங்கள் நல்லா ஹாய் ஆமா சச்சு சச்சு நிறைய ஐடி இருந்தா வராது உங்க ஐடி நேம் சொல்லுங்க அப்படியே பரவாயில்ல இருக்கட்டும் வீட்டில் என்ன சமையல் தோசை புதினா சட்னி லீலாவத்தியா வித்தியாசமாக லீலாவதி ஓ சாரி சிஸ்டர் லீலாவதி சிஸ்டர் பண்ணாண்டா அடுத்து யார் முகம் பேமானி போடா உங்கள் அம்மாட்ட கேள்றாங்கல்லாம் போடா போக்குங்களா கக்கி விட்டவங்க ஆத்தானா அங்கே தானே நீ கேட்குறேன் இங்கேயான வந்து கேட்குறேன் ஆமாண்டா வினோத ஃபேக் ஐடி ஒரு நூறு ஐடி ஃபேக்கில் வச்சுட்டு போட வேமாடி பண்ணிட்டா அடுத்து வீஜின்னு ஒரு பேமாடி இதுலாம் எங்கேருந்து தான் வருதுங்களா தெரில ஆமாண்டா இனியா ஃபேக் ஐடி என்னடா இப்போ அதுக்கு

ரெண்டு அக்கௌண்ட் இருந்தால் ரெண்டு லைவ் பிரபு வீட்டில் வந்து புதினா தொகையிலங்க புதினா சட்னி வித் தோசை நீங்கள் என்ன சமையல் சொல்லுங்கள் என்ன சாப்பிட்டீங்க சாப்பிட்ட லேட் ஆகும் இனி இரவு வணக்கம் சகோதரி வாங்க மகி பிரதர் எப்படி இருக்கீங்க நேற்றையே வரவே இல்லை சாப்பிட்டீங்களா இன்றைக்கி ஒர்க் எப்படி போச்சு ஊரில் எப்படி இருக்கீங்க சாப்பிட்டீங்களா ஆகும்ல பூர்ணிமா ஹாய் பாபு ஹாய் தின்னு தலையில கொட்டிக்க மனோஜ் ஐயோ பவினி இவனுங்க எப்போ வந்தாலும் திறந்த மாட்டானு பவினி காலையில ஒரு பதினொரு மணிக்கு லைவ் போட்டால் அப்பயும் இதே தான் கன்றாவி தான் அவனுங்க பண்ணுறானுங்க ஓ அப்படியே பிரதர் இப்போ இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தீங்க இப்போ புதுசாக ஏதாவது எக்ஸ்ட்ரா செய்கிறீங்களா டியாஸ் முருகன் சொல்லுங்கள் பூர்ணிமா புரியல ஆமா என்ன படம் சொல்றது புரியல சீனா யார்கிட்ட கேக்குற இப்பதான ஆடி மாசம் இல்ல இல்ல பவீன் உங்களை சொல்லலப்பா பேக்கேடி கமல் நாட்டைங்களை சொன்ன அப்படி பண்றாங்கன்னு